இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு இன்னைக்கு ஒரு இஞ்சி சட்னி தான் பண்ண போகிறோம். இஞ்சி சட்னி வந்து நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சட்னி வந்து. இந்த சட்னியை வந்து தோசை, இட்லி இதுக்கு வந்து செஞ்சு சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி சட்னியை வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுன்னு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இந்த இஞ்சி சட்னியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து இந்த இஞ்சி சட்னியை அரைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1.25 ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 100 கிராம் இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு 8 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸு கொஞ்சம் புளி. இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துருவோம். இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து 2 கட்டி பெருங்காயத்தை போடுறேன். இந்த கட்டி பெருங்காயம் வந்து நல்ல இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் 8 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்து அதையும் நல்லா வறுத்துடலாம். இந்த மிளகாவும் பெருங்காயமும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்றேன். இது சீக்கிரத்தில் ஆறிடும். இதை வந்து அடுத்தாப்பில் வறுக்கிறதுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நான் ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேன். இது ஒரு முக்கால்வாசி செவந்து வரட்டும். இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக லைட்டாக செவந்து வரும்போது இந்த 1.25 ஸ்பூன் மல்லியை போட்டுறேன். அந்த மல்லியும் நல்ல வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுறலாம். மல்லி வாசனை வந்தோடனே ஜீரகமும் வெந்தயமும் ரெண்டையும் உள்ளே சேர்த்துட்றேன். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஜீரகம் போடும்போது ரொம்ப கருகிரும் டக்குன்னு. இது வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஆற தான் வைக்கணும். நான் அப்படியே மிக்சி ஜாரோட அப்படியே ஆற வச்சிட போகிறேன். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த இஞ்சியை வந்து நான் நல்லா தொலியெல்லாம் சீவிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுபடணும். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமை வச்சு மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப கருகாத அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். இந்த பூண்டு வந்து நல்ல வாசனை வரும். ஒரு நிமிஷம் கிட்ட இந்த பூண்டை வதக்கி விட்டுருக்கேன்.
அது இஞ்சிமா.
இஞ்சை வதக்கி விட்டுருக்கேன். சாரி, பூண்டை வந்து பூண்டுன்னு சொல்லிட்டேன், இஞ்சை வதக்கி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பூண்டை வந்து உள்ளே சேர்த்துறேன். அதுக்கடுத்து இந்த நெல்லிக்காய் சைஸு புளியவும் நல்லா இப்படி கிள்ளி போட்டு சேர்த்துட்டோம்னா நல்லா அந்த புளியும் வறுபடும். வறுபடும் போது நல்லா வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லா கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருவோம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு செவந்து வரணும். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிட போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்துருந்தோம் இல்லையா, மிளகா, மல்லி, உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃபஸ்ட்டு அரைக்க போகிறது வந்து இதைத்தான் ஃபஸ்ட்டு அரைக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன். இந்த சட்னிக்கு தகுந்த உப்பை வந்து இது உள்ளே சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட போகிறேன். அதுக்கு அடுத்து தான் அதை சேர்க்க போகிறேன்.
நான் வந்து இந்த மல்லி மிளகாய் எல்லாமே இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் பவுடர் மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட இந்த இஞ்சி பூண்டு புளி எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். இதையும் தண்ணி ஊற்றாமல் ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சட்னியை வந்து இந்த பக்குவத்தில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெயாக விட்டுருக்கேன். இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன், கருவேப்பிலை போடுறேன். இப்போ வந்து இந்த சட்னியை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். இந்த சட்னி வந்து நல்ல எண்ணெயில் நல்லா பிரட்டி விடணும். ஒரு 4-5 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே பிரட்டி விடணும். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு இந்த இஞ்சியில் வந்து ஒரு காரல் தன்மை உண்டு. அது போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் ஏற்கனவே நல்லா வதக்கிட்டோம். இருந்தாலும் நம்ம அரைக்கும் போது திருப்பியும் கொஞ்சம் பச்சை வாசனை வர்ற மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வேகாத அளவுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் இது பண்ணணும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் கிட்ட நாட்டு சர்க்கரை போடுறேன். நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எதனா போடுறேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கிட்ட அளவு கிட்ட போடணும். நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இந்த பூண்டு சட்னி வந்து நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா இழுத்து நல்லா இப்படி இந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி சுருண்டு வரும்போது நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பூண்டு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் தோசையோட தான் இந்த பூண்டு சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.